ஏன் பாப்பா?
பாப்பாவை பார்த்துக்கோங்க.
ஹலோ ஹலோ காய்ஸ், தையல் பழகுறேன். கேள்விகள் கேட்கட்டும். Hi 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 hello. எல்லாரும் பிஸியாக இருப்பீங்களா? ஈவினிங் டைம் பிஸியாக தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். Busy busy schedule, busy busy schedule. Hi hello, like போட்டுக்கோங்க நம்ம சேனலை, சேனல் லைக் போட்டுக்கோங்க.
ஏன்னா அவங்க திவ்ய பைரவி, சிவன் மாதிரி சிவனி. டார்க் கலர் வச்சு போட்டுருந்தா நல்லா இருக்கும். ஏய், ஏன் பாப்பா இப்படி பண்ற?
ஹாய்க்கா, ஹாய். என்னோட சேனலுக்கு லைக் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Subscribe please. உங்கள் முன்னாடியே தான் இருக்கும். இப்படி டச் பண்ணிங்கன்னா லைக் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். என்ன யாரும் பண்ண மாட்டீங்க, எனக்கு தெரியும். பண்ண மாட்டீங்க, பண்ணிட்டீங்க. மாலை வணக்கம். மாலை வணக்கம். வணக்கம். First like, thank you. Hello, மாலை வணக்கம் எல்லாருக்கும். இரவு ஆயிரு ஆக போகுது. எல்லாரும் ராமாயண நாடகம் பார்க்குறீங்களா? Ramayanam Ramayanam. First like, thank you, thank you so much. First like. நான் இப்போ தான் பழகுறேனே, இப்போதான் பழ ஹலோ, என்னோட சேனலுக்கு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகணும் இல்லையா? எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Subscribe please, subscribe பண்ணிக்கோங்க. Hi, hello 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 hi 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 hi. Hello guys, ரெண்டு பேர் லைக் போட்டிருக்கீங்க. அந்த புண்ணியவானுக்கு ரொம்ப நன்றிகள், நன்றிகள் கோடி, நன்றிகள் கோடி, நன்றி.
Hi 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 hi. என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தெய்வீக கலாச்சாரம் நம் கலாச்சாரம். ராம்ராஜ் பஞ்சகச்சம் நமது கலாச்சாரம், நமது பெருமை.
How are யூமா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நலம் நலம் அறியா, நலம் நலம் அறியா. டட டட டட. லைக் போட்டுட்டீங்களா? Thank you. Like போட்டவங்க உங்கள் பேர் சொல்லிட்டு போங்க. இன்னொருத்தவங்க லைக் போட்டிருக்கீங்களா?
வீடு ஒன்று, வாய்ப்பு ஒன்று. அதனால்தான் சிமெண்டும் நாட்டின் நம்பர் ஒன்று. UltraTech, India's number one cement.
Hello guys, hello hello hello. Vishnu like போட்டவங்களா? Hi.
அதோட ஃபைபரை அதிகமாக்கணும். அதனாலதான் ஹார்லிக்ஸ் டயபெட்டிஸ் பிளஸ். இதன் dual blend high fibre sugar ஸ்பைக்ஸை குறைச்சி பிளட் சுகரை மேனேஜ் பண்ணும். முதல் நாளிலிருந்தே.
Your sweet name. என்னோட நேம் மீனா. மீனா மீனா.
நம்பிக்கையாலும் கட்டுகிறோம். எனவேதான் ஒரு குடும்பம் இங்கே வசிக்கிறது.
மீனா உங்க பேரு?
ஒவ்வொரு நெஸ்ட்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலை. சிஸ்டர் வணக்கம். வணக்கம். ஹாய். வணக்கம். Hi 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 hi. Super, very nice, thank you.
அப்புறம் இன்னைக்கு வழியில என்ன கேட்டீங்க? ஸ்பாட்டிஃபை கேட்டீங்க.
Dora Bujji மாதிரி welcome பண்றேனா? சரி, அதுக்கும் thank you thank you thank you. Mobile எதிர்பக்கம் வைங்க. ஏன் எதிர்பக்கம் வைக்கணும்? எதுக்காக எதுக்காக எதிர்பக்கம் வைக்க வேண்டும் நண்பரே? சொல்லுங்க, எதுக்கு எதிர்? சுடிதார் அண்ட் பிளவுஸ் டெய்லரிங் மட்டுமா? ஒர்க்கெல்லாம் எதுவும் பண்ணலைங்க, வீட்டில் தான் இருக்கேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க மக்களே. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் இந்த சேனல் இப்படி இப்படி டச் பண்ணிங்கன்னா நாங்களும் உங்களால் கொஞ்சம் வளருவோம் இல்லையா? ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபரு. டாப் போட்டிருக்கீங்க, அதை கேட்டேன்.
நீங்கள் இருவரும் நிச்சயம் வருவீர்கள் என்று அறிவேன். சரி, கூறுங்கள், மரணத்தை நெருங்கிவிட்டு வந்த பின் உங்களுடைய விருப்பம் என்ன? இப்பொழுதும் என்னோடு யுத்தம் செய்வீர்களா அல்லது சரணடைவீர்களா?
சிறுவர்களே, பிரபுவின் பேச்சை கேளுங்கள். அவர் அளிக்கும் வாய்ப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே முன்பே சிஸ்டர். Okay, thank you. என்ன சாப்பாடு? எங்க வீட்டில் என்ன சாப்பாடு? சாம்பார் தான். இருமையில வரேன் வரேன், இரு, வரேன் வரேன் வரேன்.
நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்.
ஏன், எதுக்கு?
உன்னை காணு காணு.
காணோம் காணோம் தேடுறியா?
ஆமா.
காணோம். லைக் போட்டுக்கோங்க. Like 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 like.
ம், ஏய்ச்சி.
News பேப்பர்ல கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், என்ன பண்ணுறோம்?
இன்னைக்கு தான் முதல் நாள் டெய்லரிங் கிளாஸ் போனேன். என்னோட இதுக்காக குட்டி செல்ல வாங்க வாங்க வரும்போதே அலப்பறையா மயிலு வரும்போதே அலப்பறையான்னு கேட்குறாங்க.
அனுப்பிடு எனக்கு ஒரு குத்த நான் குத்தல என்ன பண்ணணும்?
அச்சோ,
இது பண்ண என்ன பண்ணல? என்ன பண்ணல?
கட்டிங்.
கண்டிங்க.
ஆ
அப்ப நீ ஏன் துணில
ம் ம் ம்.
வந்தல போட்டாக்கு அவங்க போட்டுக்கோ வர வர சொல்ல.
என்னால தொல்லையா?
ஆமா.
என்னால ஒன்றும் தொல்லை கிடையாது. ரவுடி பேபியே தாங்க, இப்படித்தான் எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பான்.
இதெல்லாம் விற்க சொன்னா, அது இதெல்லாம் விற்க சொன்னா, அது இதெல்லாம்
ம் அதெல்லாம் நீ கம்முனு வை, அதெல்லாம் நீ கம்முனு வை.
அது இதெல்லாம் விற்க சொன்னா.
அதாவது டெய்லரிங் ஸ்கூல்ல டீச்சர்ஸ நினைச்சு பாவமா இருக்கு பாப்பா. பாப்பா ஏன் அதையே எடுக்கிற, அதையே எடுக்கிற, அதையே எடுக்கிற, அதையே எடுக்கிற. குட்டி பாப்பா நேம் வந்து என்னது பாப்பா? உன் பேர் என்ன சொல்லிரு.
சுபாஷினி, சுபாஷினிங்க, சுபாஷினி,
ஓகே
ஸ்ரீ சுபாஷினி.
சரி.
என்ன சரியா பார்த்தா?
சூப்பர் மாடா தங்கம். Thank you சொல்லிரு. Thank you, thank you Subhasiri sister. ம்
என்ன பேரு சுபாஷினி.
சுபயாழினி இரு.
எங்க அம்மாக்கெல்லாம்
சுபயாழினி.
என்ன, எங்க அம்மாக்கெல்லாம் முத்துக்குப்ப வாயில எங்க
ம் ம்
எங்க
உன்கிட்ட பேசவே பயமா இருக்கே, நீ வேற கத்துவேன் வெட்டுவேன்னு சொல்ற. அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான்ல பாப்பா.
அம்மா அம்மா
ம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லு. எனக்காக சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கத்து சக்சஸ் பண்ணிக்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவேன். தாத்தா பண்ணிக்க தாத்தி.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எங்க போற? வெளியே போறியா?
இல்ல,
அப்புறம் என்ன பண்ண போற?
உன்னை மயக்கி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல மைக் நான் தான் வச்சிருக்கேன்.
எங்க
படிப்பு முக்கியம் பாப்பா, கண்டிப்பாங்க. இப்போதைய காலகட்டத்துல பெண் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே படிப்பு கண்டிப்பா முக்கியங்க. கண்டிப்பா நல்லா படிக்க வைப்பேன்.
எதுக்குமா மறந்துச்ச? யார் வச்சாங்க?
என்னதுமா?
இது
எதுமா?
இது மீட்டுமா?
அது நான் லைவ் போடுறக்காக படிப்பு முக்கியம் பாப்பா.
எப்பவுமே
நீ நல்லா படிப்பியா? சொல்லு மயிலு.
நான் நல்லா படிப்பேன் டீச்சர்.
நல்லா படி. அப்படியே கும்ஃபு கராத்தே கிளாஸ் அனுப்புங்க, நல்லா வருவா. ம் ம் பாப்போம் பாப்போம்.
டீச்சர், நான் நல்லா படிப்பேன்.
அவளுக்கு என்ன வருதோ அது. ஆ
நான் ஒன்றும் பண்ணாம படிப்பேன் டீச்சர். டீச்சர்.
குறும்பு பண்ணாம படிப்பியா? நீ உன்னை பார்த்தா குறும்பு பண்ணாத மாதிரியே இருக்கு.
என்னது?
டேப்பு காணோம், அந்த அளவு எடுக்கிற டேப்பு இங்க கிடக்குதான்னு பாரு.
இது நான் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப். பாட்டு பாப்பா சாப்பிட்டீங்களா? பட்டு பாப்பா சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டாச்சு. வருவா போவா, வந்தா போவா ரிப்பீட்டு, வந்தா போவா ரிப்பீட்டு. ஏங்கத்த? ஆ ஆமாங்க.
அது இதுக்கு இது இல்ல.
சொல்லுங்க.
வேணாம்.
நல்லா பக்கு தேடி போட்டு இருக்காது. அது வேணாம், அது என்ன கூட.
Good morning madam. Good morning.
Good morning. உள்ள வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. புதுசா பாக்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க.
என்ன பில் கலெக்டர் இன்னும் வரலையா?
இல்லைங்க மேடம்.
ஏன் என்னாச்சு?
அவருக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அவரு எப்போ வருவாருன்னு தெரியலைங்க மேடம். வேணா கால் பண்ணி கேட்கட்டுமா மேடம்?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
ம், சரி மேடம்.
அவர் இல்லைன்னா என்ன? அவர் வேலையை பார்க்கறதுக்கு ஆபீஸ்ல வேற யாரும் இல்லையா என்ன?
சாரி மேடம், அப்படி யாரும் இல்லைங்க.
என்ன சொல்றீங்க? ஒருத்தர் வரலன்னா அவர் வேலையை எடுத்து செய்யறதுக்கு இன்னொரு ஆள் இல்லையா?
புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.
எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கே சரியா இருக்கு மேடம்.
அப்படின்னா எனக்கு கலெக்ஷன் எல்லாம் யார் பாக்குறது?
அதுதான் மேடம் எனக்கும் ஒன்றும் புரியலைங்க.
மயிலு, இன்ச்சு டேப்பு வேற காணுமே மயிலு.